எங்கும் நிறைந்த ஊழல். ரியல் எஸ்டேட்ல ஆரம்பிச்சு சினிமால தொடங்கி, அப்போ நீங்க அதிகாரத்தை நீங்க கொள்ளையடிப்பதற்கான கருவியா பயன்படுத்துறீங்க.
இல்ல.
பிடிஆர் சொல்றாருங்க, 30,000 கோடி திமுக ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு இருக்காங்க. அந்த 30,000 கோடிக்கு மன்னர் குடும்பம் டாக்ஸ் கட்டட்டும். டிஎம்கேயும் பிஜேபியும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் விவசாயிகளோட இடத்தை புடுங்குறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பிஜேபியோட ஆம்பிஷன் என்ன? இந்த வக்ஃபு சட்டத்து மூலமா இஸ்லாமியர்கள்ட்ட இருக்க வக்ஃபு லேண்டை அபகரிக்கிறது தான் அவங்களோட எய்ம். அவங்களோட எண்ட் ஆஃப் the டே அவங்க என்ன பண்ண ட்ரை பண்றாங்க, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனை வச்சு அந்த லேண்டை அபகரிக்கணும். ஆனா இந்த விஷயத்த ஏற்கனவே டிஎம்கே பண்ணிட்டாங்க. தமிழகம் எங்கும் எத்தனை திமுக அலுவலகம் வந்து வக்ஃபு லேண்ட்ல இருக்கு தெரியுமா? நீங்க மட்டும் தான் அறிவாளி, மக்கள் முட்டாள்னு நினைக்கிறீங்களா? சம்மட்டி அடி கிடைக்கும், துடைத்து எறியப்படும் இந்த மன்னராட்சி. எழுதி வச்சு பிஜேபியோட ஒரு கட்சி சேர்ந்துட்டா அந்த கட்சியை ஒழிச்சு கட்டுற வேலையை பிஜேபி பார்த்துக்கும். கவர்மெண்டோட எத்தனை மினிஸ்டர்ஸ், ஏற்கனவே 2 மினிஸ்டர் இப்போ அவுட் ஆயிட்டாங்க, இன்னும் ஒரு 4 பேர் ரெடியா இருக்காங்க. விரைவில் இந்த டிஎம்கே மன்னராட்சி அமைச்சரவை கூட்டம் புழல்ல நடக்கும். நாங்க சிஎம் ஆனா, நோட் this point, இதான் முக்கியமான கட்டம், நாங்க சிஎம் ஆனா நாங்க வந்து நீட்டை நீக்கிடுவோம் அப்படிங்கிற வேர்டு இருக்கு அதுல. இது ஒரு இடத்துல பேசல, ஒரு 3-4 இடத்துல பேசியிருக்காரு இந்த விஷயத்த. எத்தனை படத்தை பண்ணிருக்காங்க, ஏன் வந்து அவங்களை காப்பாத்துறீங்க, பெயில் அவுட் பண்றீங்க? இந்த 10 ஆண்டுகள்ல இந்த சிவப்பு பூத நிறுவனம் என்ன, அவரோட ஆக்டிவிட்டி என்ன, அவங்களோட டேர்ன் ஓவர் என்ன, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவங்க டேர்ன் ஓவர். இதுல வந்து பிஜேபிக்கு லாபம் இருக்கு. பிஜேபி 20,000 கோடி ப்ராஜெக்டை அவங்களுக்கு வேண்டிய தொழிலதிபர்களுக்கு கொடுத்து அவங்க கிட்ட டொனேஷன் வாங்கி தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பொன்முடி அவர்கள், அவர் என்ன பேசினார்? பெண்களுக்கு 1000 ரூபாய் பத்தி என்ன பேசினார்? பெண்கள் தொடர்பான சமயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன பேசினார்? இதெல்லாம் வந்து அவங்க மனசுல இருக்கிற வன்மத்தை, வக்கரத்தை காமிக்குது. 1000 பேசுவாங்க, கடைசி நேரத்துல என்ன வேணா நடக்கலாம்.
பொய்களை சொல்லி இனிமேல் யாராலையும் ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு விஜய் பேசியிருக்காருல. இது வரைக்கும் யாரெல்லாம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கான்னு சொல்ல
நான் பொய்களை லிஸ்ட் இடுறேன், லிஸ்ட் பண்றேன், இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்ல முடியுமா?
நீ பட்டியல் போடு.
அவங்க வந்து ஊழலை சட்டபூர்வமா பண்றாங்க. நீங்க ஒரு குடும்பம் வந்து கொள்ளையடிப்பதற்கு, தமிழகத்தை லூட் பண்ணுவதற்காக நீங்க பிஜேபியோட ஒத்து போறீங்க. இந்த விஷயத்துல இல்ல, கேஷ் சர்வேல தொடங்கி பரந்தூர் பிரச்சனையில இருந்து எல்லாத்துலயுமே டிஎம்கேயும் பிஜேபியும் ஒரு two sides of the fake coin.
அடுத்த எம்ஜிஆர் தான் விஜயா.
புரட்சி தலைவரின் லீகசியோட தொடர்ச்சின்னு சொல்லணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் பேசின ஊழலுக்கு எதிரான விஷயம் யாரோட எந்த அரசியல் கட்சி தலைவரோட நெத்தியில விஜய் துப்பாக்கி வைக்க நினைக்கிறார்?
தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்க ஒரு ஊழல் மன்னராட்சிக்கு எதிராக இந்த மன்னராட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு போர் பிரகடனத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் கோவையில் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கங்கு இல்லாதபடி எங்கும் நிறைந்த ஒரு இறைவன் மாதிரி அந்த அளவுக்கு எங்கும் நிறைந்த ஊழல். ரியல் எஸ்டேட்ல ஆரம்பிச்சு சினிமால தொடங்கி கவர்மெண்டோட எத்தனை மினிஸ்டர்ஸ், ஏற்கனவே 2 மினிஸ்டர் இப்போ அவுட் ஆயிட்டாங்க, இன்னும் ஒரு 4 பேர் ரெடியா இருக்காங்க. விரைவில் இந்த டிஎம்கே மன்னராட்சியோட அமைச்சரவை கூட்டம் புழல்ல நடக்கும்.
நீங்க வார்த்தைக்கு வார்த்தை மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்றீங்க. மன்னராட்சியா இருந்திருந்தா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஃபர்ஸ்ட் வந்திருக்குமா? விஜய் கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பண்ணிருக்க முடியுமா?
மன்னராட்சிங்கிற வேர்டு எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா, டெமோக்ராட்டிக் பிரின்சிபல் இல்லாத ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதோட கவர்மெண்ட், அதுக்கு தான் சொல்றோம். புரிஞ்சுக்க, நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன், நான் என்ன பேச விடுங்க, அதான் சொல்றேன்.
மத்த கட்சிக்கெல்லாம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. அதிமுகவுக்கு இருக்கா, பிஜேபிக்கு இருக்கா அப்படின்னு கேள்வி வருது.
இப்போ ஏடிஎம்கே எடுத்துங்க, ஏடிஎம்கேயோட ஃபவுண்டர் புரட்சி தலைவர் அவர்கள், அடுத்து வந்தவங்க அம்மையார் அவர்கள், இப்போ இபிஎஸ் இருக்கார். இவங்க 3 பேருக்கும் என்ன பயாலஜி கணக்கு? எங்களுக்கு மாற்று கட்சி என்பதற்காக நாங்க விமர்சிக்கல. திமுக மன்னராட்சியை பொறுத்தவரை 1949ல மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அண்ணா அவர்கள் ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அபகரித்து கொண்டார் கலைஞர் அவர்கள். தன் குடும்பத்தின் சொத்தாக ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக நடத்தி கொண்டிருக்கிறது இந்த மன்னர் குடும்பம். இதை இந்த மன்னர் ஆட்சியை வீழ்த்தி தமிழகத்தில் ஒரு ஜனநாயக புரட்சியை ஏற்படுத்த போறவர் நம்முடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள்.
ஆனா உங்களுடைய தலைவர் விஜயோட படத்தையே நீங்க விமர்சனம் பண்ற இதே மன்னராட்சி தானே வெளியிட்டாங்க.
அதை தான் நான் சொல்றேன். தமிழகத்துல யாரு நான் சொல்ற கேளுங்க. இந்த மன்னர் குடும்பத்தின் சிவப்பு பூதம், அவங்களுக்கு தமிழ் பற்று அதிகமாகல திடீர்னு, அதனால சிவப்பு பூதம் நிறுவனம் வந்து 2011 21 இந்த 10 ஆண்டுகள்ல எத்தனை படத்தை அவங்க தயாரிச்சிருக்காங்க, இல்ல எத்தனை படத்தை அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காங்க.
அப்ப அப்படின்னா விஜயும் பலிகடா ஆக்கப்பட்டிருக்காரா?
நான் முடிச்சுக்கிறேன், நீங்க சொல்ற கேளுங்க. எத்தனை படத்தை பண்ணிருக்காங்க, ஏன் வந்து அவங்களை காப்பாத்துறீங்க, பெயில் அவுட் பண்றீங்க? இந்த 10 ஆண்டுகள்ல இந்த சிவப்பு பூத நிறுவனம் என்ன அவரோட ஆக்டிவிட்டி என்ன, அவங்களோட டேர்ன் ஓவர் என்ன, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவங்க டேர்ன் ஓவர். இதே மாதிரி 2006-11 எடுங்க. 2006-11, அதுக்கப்புறம் ஒரு கனத்த அமைதி 10 வருஷம். இப்ப திருப்பி ஒரு விஸ்வரூப வளர்ச்சி. அப்போ நீங்க அதிகாரத்தை நீங்க கொள்ளையடிப்பதற்கான கருவியா பயன்படுத்துறீங்க. மீடியாக்கள் வந்து அதை தட்டி கேட்காம எங்க மேல பாயிறீங்க. நாங்க வந்து இந்த மன்னராட்சியை வீழ்த்துவது வந்து ஒரு ஜனநாயக கடமையா ஒரு வேள்வியா பண்ணிட்டு இருக்கோம். மீடியாக்கள் கேட்க வேண்டியது இந்த ஜனநாயகத்தின் பேர்ல ஒரு மன்னராட்சி பண்ற லூட்டை, அதை முதல்ல கேளுங்க நீங்க.
உங்களுடைய தலைவர் விஜய் ஹீரோவா நடிச்சு ஒரு படத்தை முழுசா வெளியிட முடியல, வெளியிட முழு சுதந்திரம் இல்லை, அதனாலதான் விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி இருக்காராங்கிற கேள்வி வரும்.
ஏங்க அதெல்லாம் இல்ல, நான் சொல்றேன் புரிஞ்சுங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இது வந்து ஒரு ஃபீல்டு, ஒரு தமிழ் சினிமால ஒரு ஆண்டுக்கு வந்து 500-600 படம் வரும். எங்க தளபதி ஒரு படமோ ரெண்டு படமோ, பிரச்சனை வந்து ஒரு படம் ரெண்டு படம் கிடையாது. அந்த டிப் அந்த இண்டஸ்ட்ரியே சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. தனி நபர் இங்க பிரச்சனை கிடையாது. எங்க தளபதிக்கு எப்படினாலும் அவரோட படம் 1000 கோடிக்கு வசூல் பண்ணணும். அவருக்குன்னு பர்சனலா எதுவும் கிடையாது.
இல்ல, நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது விஜயோட படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் அவர் சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
என்ன அப்படி அப்படி பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல எங்க. அப்படி பிரச்சனை இருந்து பட்சத்துல எங்க தளபதியோட சேலரி போன படத்துக்கு என்ன, இந்த படத்துக்கு என்ன?
என்ன சம்பளம்?
275 கோடி ரூபாய் எல்லாமே ரிப்போர்ட் ஆயிருக்கிறது தான். நம்ம வருடத்துக்கு 80 கோடி ரூபாய் எங்க தளபதி டாக்ஸ் கட்டுறாரு. திமுக மன்னர் ஏங்க அப்படி பிடிஆர் கூட தான் 30,000 கோடி மன்னர் குடும்பம் சம்பளம்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா 300 கோடிக்கு மேலன்னு சொன்னாரு, நீங்க சொல்றது 275 கோடின்னு சொல்றீங்க. இல்ல, ஆதவ் அர்ஜுனாவும் நீங்க சொல்றதும் வித்தியாசப்படுது இல்ல.
நான் சொல்றேன், பிடிஆர் சொல்றாருங்க 30,000 கோடி திமுக பஸ் ஃபேமிலி கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு இருக்காங்க. அந்த 30,000 கோடிக்கு மன்னர் குடும்பம் டாக்ஸ் கட்டட்டும்.
ஏன் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கல? ஏன் மத்திய அரசு இதுல தலையிடல?
அதுதான் மத்திய அரசு தான் அவங்களோட டெல்லி எஜமானர்களாச்சு. இப்ப பரந்தூர் ஒரு விஷயம் இருக்கு. பரந்தூர்ல இந்த ரியல் எஸ்டேட் பண்ணார்கள் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா?
யார் யார சொல்றீங்க?
டிஎம்கேயும் பிஜேபியும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் விவசாயிகளோட இடத்தை புடுங்குறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை இடத்தை சூஸ் பண்ணதே போன ஆட்சியில அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி தான் சூஸ் பண்ணாருன்னு சொல்றாங்களே.
ஏங்க ஒரு விஷயம் போடுறேன், ஒரு ப்ரப்போசல் வருது, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது நீங்க தான் சொன்னீங்களே, நாங்க வந்து உங்க தேர்தல் அறிக்கையில இருக்கு, நீங்க வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் வந்து நாங்க வந்து இடத்த கையொப்பத்தணும் உங்க தேர்தல் அறிக்கையில இருக்குல்ல. சரி, எடப்பாடி அவர்கள் செஞ்சாதுன்னே வச்சுக்கோங்க. நீங்க ஏன் அதை ரிவர்ஸ் பண்ணல? உங்களுக்கு அதுல என்ன ரியல் எஸ்டேட் லாபம் அதை சொல்லுங்க. இதுல வந்து பிஜேபிக்கு லாபம் இருக்கு. பிஜேபி 20,000 கோடி ப்ராஜெக்ட அவங்களுக்கு வேண்டிய தொழிலதிபர்களுக்கு கொடுத்து அவங்க கிட்ட டொனேஷன் வாங்கி தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஊழலை சட்டபூர்வமா பண்றாங்க. நீங்க ஒரு குடும்பம் வந்து கொள்ளையடிப்பதற்கு, தமிழகத்தை லூட் பண்ணுவதற்காக நீங்க பிஜேபியோட ஒத்து போறீங்க. இந்த விஷயத்துல இல்ல, கேஷ் சர்வேல தொடங்கி பரந்தூர் பிரச்சனையில இருந்து எல்லாத்துலயுமே டிஎம்கேயும் பிஜேபியும் ஒரு two sides of the fake coin, ஒரு போலி நாணயத்தின் இரு பக்கங்கள்.
இதை நாங்க மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துவோம். இந்த மன்னராட்சியையும் மதவாதத்தையும் வீழ்த்துவோம்.
எப்போதுமே ஊழலை பத்தி பேசினாலும் சரி, அல்லது அரசியல் சார்ந்து விஜய் எப்ப பேசினாலும் ஒண்ணு திமுகவை டார்கெட் பண்றாரு, இல்லாட்டி பிஜேபியை டார்கெட் பண்றாரு. அதிமுக மீது ஏன் விஜய்க்கு கரிசனம்?
ஏங்க நான் கேட்கறது புரிஞ்சுங்க. திமுகவை நான் குற்றம் சாட்டுறேன், திமுக தப்பு பண்ணலன்னு சொல்லுங்க. நான் சொல்றதுல உண்மை இருக்கா? நான் சொல்றதுல ஆதரவு.
அப்ப அதிமுக நல்லது மட்டும்தான் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அதிமுக மேல விமர்சனம் இருந்தா நீங்க வைங்களே, என்ன ஏன் கம்பல் பண்றீங்க?
அதிமுக மீது எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. ஆனா விஜய் மறந்தும் கூட மருந்துக்கு கூட அதிமுக பத்தி பேசுவதிலே என்ன காரணம்?
நான் கேக்குறது புரியுதா? நான் என்ன கேக்குறேன்னா, திமுக பத்தி நான் ஆதாரத்தோட சொல்றேன், உங்களால முடிஞ்சா மறுங்க. மற்ற கட்சிகள் இப்ப காங்கிரஸ் இருக்கு, விசிகா இருக்கு, லெப்ட் இருக்கு, தமிழகத்துல 15 கட்சி இருக்கு. அந்த கட்சிகள் மேல ஏதாச்சும் ஒரு விமர்சனம் இருந்தா நீங்க வைங்க, நான் உங்களை தடுக்கல. நீங்க என்ன டிக்டேட் பண்ண முடியாது, இவங்களையும் பேசல அவங்களையும் பேசலன்னு.
பண்ண முடியாது. ஆனா விஜய் அதிமுகவுக்கு எதிராக எதுவுமே பேசாமல் இருப்பதனால் ஒருவேளை அதிமுகவோட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணி எல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல எங்க வெற்றி தலைவர் தளபதி முடிவு பண்ணுவார்.
அப்ப அதிமுகவும் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்க போவது உறுதியா?
ஏங்க நான் என்ன தெளிவா சொல்லிட்டேன், எங்க தளபதி, நாங்க வந்து எங்களோட செயற்குழுவிலே சொல்லிட்டோம், வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் கூட்டணி சம்பந்தப்பட்ட முடிவு எடுப்பார்கள். எங்களோட இலக்கு வந்து ரொம்ப கிளியர். மக்களின் உணர்வு, ஜனநாயகம், இதை காப்பாற்றுவதற்கான ஒரு ஜனநாயக போர் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கூட்டணி தேர்தல் கணக்குகள் எல்லாம் ஜனவரிக்கு மேல பாத்துக்கலாம். இப்போ நாங்க வந்து மக்களை சந்திக்க போறோம். இந்த ஜனநாயக புரட்சியில மக்களை இணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்புரையை வந்து தமிழகம் வந்து மேற்கொள்ள போறோம். இதுதான் எங்களோட அப்ஜெக்டிவ்.
ஆனா கூட்டணி விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி விஜயை மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
நாங்க ஏங்க நான் கூட்டணியை பத்தி இப்ப பேச்சே கிடையாதுங்கிறீங்க.
இல்ல, ஏற்கனவே பேச்சு வந்து விஜய் மதிக்காம எடப்பாடி போயிட்டாரு.
ஏங்க நீங்க அந்த நாங்க பேசுறப்ப நீங்க பக்கத்துல உட்காந்து பாத்தீங்களா? நீங்க உங்க யூகத்துக்கு அரசியல் விமர்சகர்கள் என்ன வேணா சொல்லுவாங்க.
அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை தான் நான் கேட்கிறேன்.
காசு வாங்கிட்டு, மோதிரம் வாங்கிட்டு, பீர் வாங்கிட்டு, காசு வாங்கிட்டு என்ன வேணா பேசுவாங்க.
அப்ப தமிழக அரசியல் விமர்சகர்கள் விலை போகக்கூடியவர்களா?
இதுக்கு மேல நான் பேசக்கூடாது, ஒரு கண்ணியம் கருத்து நான் கடந்து போகணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னு யாருமே இல்லப்பா, எல்லாருமே மகாத்மா காந்தி வகையில வந்தவங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க மேல எனக்கு பரிதாபம் தான் வரும். ஒரு கட்சியை, எங்க கட்சியா இருக்க ஒரு சில நபர்கள் அரசியல் விமர்சனங்கிற பேர்ல எவ்வளவு வன்மத்தை கக்குறாங்க.
ஒரு 3 பேரை சொல்ல முடியுமா? யார் யாருன்னு?
நான் வந்து மரியாதை கருதி கடந்து போறேன்னு சொன்னேன். பேரை சொல்ல முடியும் என்னால, சொல்ல முடியாம கிடையாது. அது அரசியல் நாகரிகமா இருக்காது. யாரு யாரை நான் குறிக்கிறேன்? எங்க மாநாட்டுக்கு வந்து 30,000 பேர் வருவாங்க, 40,000 பேர் வருவாங்க.
யார் அது?
உங்களுக்கு தெரியாதா யார் சொன்னாங்க?
இல்ல, அந்த 30,000 பேரை அந்த பேரை சொல்லுங்க. விலை போனவங்க பேரை சொல்லாட்டி கூட பரவாயில்ல.
நான் என்ன சொல்றேன், விலை போனவர்கள் தான் இப்படி பேசினாங்க, விலை போனவர்கள் தான் இப்படி பேசினாங்க.
அரசியல் விமர்சகர்கள் தவெகவை விமர்சனம் பண்ணாங்க, அவங்க பேரை மட்டும்.
நான் வந்து இப்படி பேசிய அரசியல் விமர்சகர்கள்லாம் மக்கள் பொருட்டா நினைக்கல.
ஆனா அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் விலை போயிட மாட்டாங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் விலை போனவங்களை பத்தி தான் பேசுறேன்.
ஒரு சில பேர் தானே.
நீங்க ஏன் ட்விஸ்ட் பண்றீங்க? நான் எல்லாத்தையும் சொல்லவே இல்லையே. சிலர் எங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. அவங்க மக்களே பொருட்டா எடுத்துக்கல. அதனால நாங்களும் வைப்ரேட் பண்றோம்.
நம்ம விஜய் பேசும் பொழுது நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊழலும் இருக்காது, குற்றவாளிகளும் இருக்க மாட்டாரு அப்படின்னு விஜய் சொல்றதே எங்களுக்கு சரியா புரியல. அப்படின்னா குற்றவாளிகள் எங்க போவாங்க அப்படின்னு விஜய் என்ன சொல்ல வர்றாரு?
ஏன் எப்படி சொல்ல வர்றாங்கன்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு திமுகவோட ஒரு 4ஆம் தர பேச்சாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இஸ்லாமியர் குறித்து என்ன பேசினார், பெண்கள் குறித்து என்ன பேசினார், அந்த அவர் பேசின பேச்ச திமுகவினர் தன்னோட ஃபேமிலியோட உட்கார்ந்து பார்க்க முடியுமா?
அதற்காகத்தான் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார் திமுகவிலிருந்து ஓராண்டு காலமாக சிறைக்கு செல்லப்பட்டார், கைது செஞ்சாங்க அவரை.
ஏங்க இதோட 10 தடவை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஏங்க இது நடந்தது சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம். நான் சொல்றது புரியுதா? அவர் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்துதான் இதை பேசினாரு. இஸ்லாமியர் பத்தி பேசினதோ பெண்கள் குறித்து பேசினதோ அதெல்லாம் சிறைக்கு போயிட்டு வந்து. அடுத்து அமைச்சர் யாரு? முன்னாள் அமைச்சர், இப்ப முன்னாள் அமைச்சர் ஆயிட்டாரு ponmudi அவர்கள். அவர் என்ன பேசினார்? பெண்களுக்கு 1000 ரூபாய் பத்தி என்ன பேசினார்? பெண்கள் தொடர்பான சமயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்ன பேசினார்? இதெல்லாம் வந்து அவங்க மனசுல இருக்கிற வன்மத்தை, வக்கரத்தை காமிக்குது. இப்படி ஒரு ஆளுங்கட்சியோட முக்கிய பொறுப்புல ஒரு எப்படி சொல்ற, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற போஸ்டிங்ல இருந்துகிட்டே நீங்க இப்படி இருந்தீங்கன்னா உங்க நிர்வாகம் எப்படி இருக்கும்? தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களே சரியில்லாம இருந்தாங்கன்னா நிர்வாகம் எப்படி இருக்கும்? அதைத்தான் எங்க தளபதி சொல்றார். நம்ம ஆட்சியில ஒரு சிறுவாணி தண்ணி போல கிளீன் கவர்மெண்ட் இருக்கும், குற்றவாளிகள் இருக்க மாட்டாங்கன்னா நாங்க நேர்மையா இருப்போம், எங்க நிர்வாகம் நேர்மையா இருக்கும்னு சொல்றாரு.
பொய்களை சொல்லி இனிமேல் யாராலையும் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு விஜய் பேசியிருக்காருல. இது வரைக்கும் யாரெல்லாம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கான்னு சொல்ல முடியும்?
நான் பொய்களை லிஸ்ட் இடுறேன், லிஸ்ட் பண்றேன், இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்ல முடியுமா?
நீ பட்டியல் போடு.
2019 21 பரப்புரை, ரெண்டு பரப்புரையிலும் தற்போதைய துணை முதல்வர்கள் நீட்டை ஒழிப்பதற்கு எங்க அப்பா கிட்ட தான் ரகசியம் இருக்கு, இபிஎஸ்க்கு ஒண்ணுமே தெரியாது, எங்க கிட்ட ரகசியம் இருக்கு, நாங்க சிஎம் ஆனா, நோட் this point, இதான் முக்கியமான கட்டம், நாங்க சிஎம் ஆனா நாங்க வந்து நீட்டை நீக்கிறோம் அப்படிங்கிற வேர்டு இருக்கு அதுல. இது ஒரு இடத்துல பேசல, ஒரு 3-4 இடத்துல பேசியிருக்காரு இந்த விஷயத்த. பேசினாரா? எத்தனை வருஷம் ஆச்சு? 4 வருஷம் ஆச்சா? இது பொய் இல்லையா? பெண்களுக்கு அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொன்னீங்களா? கொடுத்தீங்களா? அனைத்து மகளிருக்கும் 30 வயசுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடன் சொன்னீங்களா? கொடுத்துட்டீங்களா? கல்வி கடன் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? அடுத்து அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன்னு சொன்னீங்களே, பண்ணிட்டீங்களா? விவசாயிகளுக்கான அந்த பயிர்க்கடன், நகைக்கடனை வந்து அனைவருக்கும் சொன்னீங்க. ஏன் கிரிட்டீரியா வைக்கணும்? நீங்க என்னன்னா, நீங்க கிரிட்டீரியா வைக்கிற மாதிரி இருந்தா நீங்க மேனிபெஸ்டோலயே சொல்லுங்க, பரப்புரையிலே சொல்லுங்க. ஏன் இப்படி மக்களை வந்து நீங்க மட்டும் தான் அறிவாளி, மக்கள் முட்டாள்னு நினைக்கிறீங்களா? சம்மட்டி அடி கிடைக்கும், துடைத்து எறியப்படும் இந்த மன்னராட்சி. எழுதி வச்சு
இது நீங்க சொல்றது ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் பொருந்துமா, சென்ட்ரலுக்கு பொருந்தாதா?
நடக்கிறது ஸ்டேட் எலெக்ஷன்.
அப்ப
பிஜேபி பொறுத்தளவுல நாங்க வந்து கொள்கை எதிரியா வச்சிருக்கோம். சிஏஏல இருந்து ஒக்ஃபுல எங்க கட்சி சார்பா நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம். சிஏஏ உட்பட எந்த ஒரு பிளவுவாத விஷயங்களையும், அதே போல 370 ஆர்டிகல் 370 எந்த விஷயத்திலையும் நாங்க ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்றோம். டிஎம்கே மாதிரி நாடகம் ஆடல. இப்ப ஒக்ஃபு பத்தி அவங்க பேசுறாங்களே, தமிழகம் எங்கும் எத்தனை ஒக்ஃபு லேண்ட் அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க லிஸ்ட் பண்ணவா? பிஜேபியோட ஆம்பிஷன் என்ன? இந்த ஒக்ஃபு சட்டத்து மூலமா இஸ்லாமியர்கள்ட்ட இருக்க ஒக்ஃபு லேண்டை அபகரிக்கிறது தான் அவங்களுடைய aim. அவங்களோட எண்ட் ஆஃப் the டே அவங்க என்ன பண்ண ட்ரை பண்றாங்க, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனை வச்சு அந்த லேண்டை அபகரிக்கணும். ஆனா இந்த விஷயத்த ஏற்கனவே டிஎம்கே பண்ணிட்டாங்க. தமிழகம் எங்கும் எத்தனை திமுக அலுவலகம் வந்து ஒக்ஃபு லேண்ட்ல இருக்கு தெரியுமா? எத்தனை திமுகவினர் வந்து ஒக்ஃபு லேண்டை வந்து அபகரித்து வச்சிருக்காங்க தெரியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அப்ப வக்ஃபு மசோதாவுக்கு தமிழக வெற்றி கழகம் ஆதரவு தெரிவிக்குதா?
இல்லைன்னு சொல்லட்டும். வக்ஃபு மசோதாவை நாங்க எதிர்க்கிறோம். ஏன்னா இது வந்து இஸ்லாமியர்கள் இடத்த திமுக பிஜேபி வந்து அபகரிக்க ட்ரை பண்ணுது. அதனால அதை எதிர்த்து அதுக்கு வந்து ஸ்டே வாங்கியிருக்கோம் நாங்க. எங்களோட வக்கீல், எங்களோட லாயர் அபிஷேக் மனு சிங்வியோட வாதத்தினாலதான் இதுவரையும் எந்த, அதாவது அடுத்த ஆர்டர் வர்ற வரையும் எந்த ஒரு ஆர்டர்ஸும் போடக்கூடாது வக்ஃபு சட்டத்துலன்னு போட்டிருக்காங்க. சொல்ற புரிஞ்சுங்க, சொல்ற புரிஞ்சுங்க.
ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட அட்வொகேட் வாதாடவே இல்ல, ஒரு பெட்டிஷன் மனு தான் போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல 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 இல்ல, எங்களோட லாயர் வந்து அபிஷேக் மனு சிங்வி. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, கேரளா கவர்மெண்ட் டைரக்டா கேஸ் போட்டாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் போடாம ஏன் டிஎம்கே போட்டிருக்கு? அரசு பெருசா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்னைக்கு பவர்ல இருக்கலாம்.
ஆ ராசா போட்டிருக்காரு தமிழக அரசு சார்பா.
ஏங்க அதுதாங்க சொல்றேன். ஆ ராசா என்ன சிஎம்ஆங்க?
அப்ப வில்சன் வாதாடினாரு, அவர் எம்பி.
புரிஞ்சுக்குங்க அண்ணே, நான் புரிஞ்சுக்குங்கண்ணே. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு பெர்பெச்சுவேட் பாடி. நான் சொல்ற வெயிட்டேஜ் புரியலையா? ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோ இல்ல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடரோ வந்து மாறலாம். நாளைக்கே துணை பொதுச் செயலாளர் போஸ்ட்டுக்கு டிஎம்கேல இருக்க துணை பொதுச் செயலாளர் போஸ்ட்ல ஆ ராசா அவர்கள் இருக்காங்க. நாளைக்கு இன்னொரு துணை பொதுச் செயலாளர் அந்த இடத்துல போடலாம். டிஎம்கேவுக்கே டிஎம்கேவே 2-3 உடையலாம். அப்ப ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு இன்னொருத்தர் வரலாம் தலைவர் பதவிக்கு.
திமுக சார்பா ஆ ராசா போட்டிருக்காரு, தமிழக அரசு சார்பா அட்வொகேட் வில்சன் எம்பி போட்டிருக்காரு.
ஏங்க தமிழக அரசு சார்பா போடலங்க, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வழியா டிஎம்கே சார்பா போட்டிருக்காங்க, டிஎம்கே சார்பா போட்டிருக்காங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க முதல்ல ஒப்பு லேண்டை கொடுங்க. ஒப்பு லேண்டை நீங்க அபகரிச்சு வச்சிருக்கீங்களா? பிஜேபி செய்ய போகுது, நீங்க ஆல்ரெடி செஞ்சிருக்கீங்களே. தமிழகம் எங்கும் இருக்கிற ஒப்பு லேண்டை அபகரிச்சிருக்கீங்க, முடிச்சுக்கிறேன்.
அப்ப
அதே போல பஞ்சமி நிலத்தை அபகரிச்சிருக்கீங்க, அந்த நிலத்தெல்லாம் முதல்ல கொடுங்க.
வகுப்பு விஷயத்துல பிஜேபி தான் மிகப்பெரிய ஏதோ சில விஷயங்களை பண்ண போகுது அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கும் பேசும் பொழுது நீங்க மட்டும்தான் திமுகவுக்கு எதிராக பேசுறீங்க, பிஜேபி பண்ணக்கூடிய மற்ற விஷயங்களை நீங்க மறந்துட்டு மறுதளிச்சுட்டு பேசுறீங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுங்க. கிளாரிட்டியா சொல்றேன். நான் கிளாரிட்டியா சொல்றேன். நான் கிளாரிட்டியா சொல்றேன். தமிழகத்துல பிஜேபி ஒரு போர்ஸே கிடையாது. தமிழக மக்கள் பிஜேபி ஏற்க மாட்டாங்க.
ஆனா இந்திய அளவுல வகுப்புக்கு வந்து
முடிச்சுக்கிறேங்க. இந்த வக்ஃபு சட்டத்தோட அப்ஜெக்டிவ் வந்து இஸ்லாமியர்களோட இடத்தை அபகரிக்கிறது. அதுல நான் கிளியரா அதை நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே பதிவு பண்ணிட்டேன். ஆனா அபகரிக்கிறதுக்கான ஒரு முயற்சி அது அந்த சட்டம்ங்கிறது.
ஆதாரம் கேட்பாங்க திமுக இருந்து, என்ன பண்ணுவீங்க?
அத நான் சொல்றேன். நீங்க வந்து நாங்க வந்து எங்க கிட்ட திமுகவோட அலுவலகங்கள் எந்த இடத்துலயும் ஒக்ஃபு லேண்ட்ல இல்ல, திமுகவினர்கிட்ட எந்த ஒக்ஃபு லேண்டும் கண்ட்ரோல்ல இல்லைன்னு அவங்க ஒரு அறிக்கை மட்டும் வரட்டும், அடுத்த லிஸ்ட் வரும். எந்தெந்த ஊர்ல எவ்வளவு லேண்டு யார்கிட்ட இருக்குங்கிற லிஸ்ட் வரும்.
தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இப்ப இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பயம் வந்துருச்சு அப்படின்னு உங்களுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் பேசியிருக்காரு. எந்த கட்சிக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்ல வர்றாரு?
அதாவது ஆபாசமா பேசுறது, பெண்களை ஆபாசமா பேசுறது, தரக்குறைவா பேசுறது, இதெல்லாம் எங்க உங்க பதட்டத்தின் வெளிப்பாடுதான். பெண்களை பத்தி தப்பு.
இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயம் வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆமா, எங்க தலைவர் பத்தி, எங்களோட பொதுச் செயலாளர் பத்தி, எங்களோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் பத்தி ஆபாசமா அவங்களோட தனி மனித தாக்குதல் நடத்துறப்போ அது எதுல இருந்து வருது? இப்ப நான் வந்து டிஎம்கேவை பொலிட்டிக்கலா தான் கிரிட்டிசைஸ் பண்றேன். அவங்களோட ஃபேமிலியோ அவங்களோட பர்சனல் லைஃபே தொடவே இல்லை. பொலிட்டிக்கலி நான் கிரிட்டிசைஸ் பண்றேன். ஆனா திமுக MRK Panneerselvam அவர்கள் நேத்து என்ன பேசியிருக்காரு? அது தனி மனித தாக்குதல் கிடையாதா?
அப்படி என்ன பேசுங்க?
என்ன பேசுனான்னு அதை வந்து அச்சுல ஏத்த முடியாத விஷயத்துல அவர் பேசுறாரு, சிரிக்கிறாரு, என்டர்டெயின் பண்றாரு. அது வந்து எப்படி சொல்றது, ஒரு அமைச்சரோட செயல்பாடு மாதிரி கிடையாது அது. அடுத்து நம்ம முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களை சொல்லவே வேணாம். அதனால திமுகவின் பதட்டத்தின் வெளிப்பாடு தான் ஆபாசமும் வெளிப்படுது.
திமுக மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுது, பிஜேபி பயப்படல, அதிமுக பயப்படல.
பிஜேபியோட ஒரு கட்சி சேர்ந்துட்டா அந்த கட்சியை ஒழிச்சு கட்டுற வேலையை பிஜேபி பார்த்துக்கும். எப்படி சிவசேனாவை காலி பண்ண மாதிரி, என்சிபியை காலி பண்ண மாதிரி, ஜேடியூவை காலி பண்ண மாதிரி பிஜேபியோட ஒருத்தவங்க சேர்றாங்கன்னா,
அப்ப அதிமுக காலி பண்ண போகுது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, பிஜேபியோட சேர்றது ஒண்ணுதான், கல்லை கட்டி கடல்ல குதிக்கிறது ஒண்ணுதான்.
இப்ப அதிமுகவை பிஜேபி காலி பண்ண போதா?
மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மீண்டு, அதாவது நீங்க வந்து அவங்களோட போல்ல போனா அதான் நடக்குங்கிறது கடந்த கால நிகழ்வு. அதை வச்சு நான் ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வரேன்.
இப்ப அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு, அதிமுகவோட எதிர்காலம்
இல்ல, அதை பத்தி அவங்க தான் சிந்திக்கணும். அவங்க கட்சியோட எதிர்காலத்தை பத்தி நான் எப்படி சொல்ல முடியும்? அதை பத்தி கவலைப்பட வேண்டியது அந்த கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரி, அந்த கட்சியோட முன்னணி பொறுப்பாளர். அதை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை.
விஜயோட கூட்டணி கதவை நான் மூடிட்டேன் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு.
அவர் வந்து டிஎம்கே மெசேஜ் சொல்றாரு. அது உங்களுக்கு அரசியல்ல சில விஷயங்கள் வேணாம்னா வேணும், இல்ல அப்படிதாங்க சொல்லுவாங்க.
இல்ல, அவர் விஜய் குறிப்பிட்டு தானே சொல்றாரு,
நான் விஜய், நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க போறேன்னா சொல்லுவாரு அவரு?
ஒரு புதுசா விளக்கம் திருமாவளவனுடைய பேச்சு.
ஏங்க உங்களுக்கு தாங்க அரசியல் தெரியல. அவர் இவ்வளவு நாள் கம்முன்னு இருந்தவரு இப்ப திடீர்னு வந்து எனக்கு வந்து ஏடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்துருச்சு, என்னைய டேக்கன் ஆர் லீவ் இட்னு நினைக்காதீங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏடிஎம்கேயும் பிஜேபி ஒன்னா இருக்கு, எனக்கு வேற ஆப்ஷனே இல்லைன்னு நினைக்காதீங்க, என்ன டேக் it or leave இட்னு நினைக்காதீங்க, எனக்கு நான் சாத்திட்டேன்னு அவர் சொல்றாரு. பட் ஆனா இன்டைரக்டா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு, தமிழக வெற்றி கழகங்கிற இன்னொரு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க என்ன கரெக்டா ட்ரீட் பண்ணல, இல்ல பிஎம்கே உள்ள கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, அவங்களுக்கான ஸ்பேஸ் தரணும், சீட்ஸ் மற்ற விஷயங்களை அவங்களுக்கான அகாமடேஷன் கரெக்டா இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து பிஎம்கே உள்ள கொண்டு வரக்கூடாது. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க பண்ணுனீங்கன்னா நான் வெளியே போயிருவேன். அதை வந்து இது வந்து எங்களுக்கான மெசேஜ் கிடையாது, டிஎம்கேக்கான வார்னிங்.
ஆனா பாமக தான் ஆல்ரெடி அதிமுகவுடைய கூட்டணி பக்கம் போன மாதிரி பேசுறாங்க, பிஜேபி பக்கம் போன மாதிரி பேசுறாங்க.
ஏங்க அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா 2011ல எலெக்ஷனுக்கு சில நாட்கள் முன்னாடி வரையும் ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுக அரசை விமர்சிச்சு மார்க் போட்டு ஃபெயில் மார்க் போட்டுக்கிட்டு இருந்தார். தெரியுமா உங்களுக்கு அதெல்லாம்? அந்த கதையெல்லாம் 1000 பேசுவாங்க, கடைசி நேரத்துல என்ன வேணா நடக்கலாம்.
2026 சட்டமன்ற தேர்தல தமிழக வெற்றி கழகத்தினால சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அல்லது என்ன சாதிக்க முடியும் தமிழக வெற்றி கழகம்?
புரட்சி தலைவர் அவர்கள் 1977ல எப்படி மன்னராட்சியை வீழ்த்தினாரோ அது போல ஒரு ஜனநாயக ஆட்சியை, இந்த மன்னராட்சியை வீழ்த்தி 2026இல் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ஏற்பார்.
எம்ஜிஆர் மன்னராட்சியை வீழ்த்தினார்னு சொல்ல வர்றீங்க அப்படின்னா அடுத்த எம்ஜிஆர் விஜய்னு சொல்ல வர்றீங்களா?
புரட்சி தலைவர்களின் வழியில் புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி தீய சக்தி திமுகவை வீழ்த்துறங்கிற ஒரு உயரிய லட்சியத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதில் புரட்சி தலைவரின் லீகசியை நாங்க தளபதி அவர்கள் அடுத்தடுத்து கொண்டு போவோம்.
அடுத்த எம்ஜிஆர் தான் விஜயா?
புரட்சி தலைவரின் லீகசியோட தொடர்ச்சின்னு சொல்லுவோம்.
இன்னைக்கு எம்ஜிஆர், இன்றைய காலகட்டத்தோட எம்ஜிஆர் விஜயா?
நீங்க ஏங்க இவ்வளவு கவலைப்படுறீங்க? நான் தெளிவா சொல்லிட்டேன், தீய சக்தி திமுக வீழ்த்தப்படணுங்கிறதா புரட்சி தலைவரின் அவா.
அதையே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அந்த நான்
அடுத்த தலைவர் அடுத்த எம்ஜிஆர் தான் விஜய்ங்கிறத
அதான் சொல்றேங்க. லீகசினா என்னங்க? லீகசினா என்ன? ஒரு அவர் புரட்சி தலைவருங்கிறவர் வந்து ஒரு ஒரு டெமி காட் ஸ்டேஜ், ஒரு கடவுள் மாதிரி எல்லாரும் பார்க்கக்கூடிய நபர். அவரோட லீகசியை நாங்க அடுத்த இடத்துல எடுத்துட்டு போவோம்.
அப்ப விஜய் கடவுள்னு சொல்ல வரீங்களா?
வரும் காலங்கள்ல எங்க தளபதி அவர்களும் மக்களின் நம்பிக்கையை பெற்று எப்படி இந்த மன்னராட்சியை புரட்சி தலைவர் இருக்க வரையும் ஆட்சி கட்டில் ஏற விடாம பண்ணாரோ அது போல இந்த மன்னராட்சியை நிரந்தர வனவாசத்திற்கு வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அனுப்பி வைப்பார்.
விஜய் யாருக்கு கடவுள்?
எங்க தளபதி அவர்கள் வந்து உழைக்கும் மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு சேவகன்.
நிறைய விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.